அன்புக்குரியவர்களே, தேவன் அன்பாக இருக்கிறார். அன்பான தேவனுடைய அன்பின் வெளிப்பாடுதான் கல்வாரி சிலுவை. நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டதுதான் அவருடைய அன்பு. நமக்காக ஜீவனை கொடுத்ததுதான் இயேசுவின் அன்பு. பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்திலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஒன்று யோவான் மூன்று பதினொன்றிலே, நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூற வேண்டும் என்பதே நீங்கள் ஆதி முதல் கேள்விப்பட்ட விசேஷமாய் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, தேவன் அன்பாக இருக்கிறார். அன்பான தேவனுடைய அன்பின் வெளிப்பாடுதான் கல்வாரி சிலுவை. நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டதுதான் அவருடைய அன்பு. நமக்காக ஜீவனை கொடுத்ததுதான் இயேசுவின் அன்பு. அப்படிப்பட்ட அன்பை கொண்டிருக்கிற நாம் ஒருவரில் ஒருவர் அன்பாக இருக்க வேண்டுமா? இன்றைக்கு அன்பு தணிந்து போச்சு. அன்புக்குள்ளே வேஷம் வந்துருச்சு. களங்கம் இல்லாத அன்பை பார்க்க முடியல, தாழ்மை உள்ள அன்பை பார்க்க முடியல, உண்மையான அன்பை பார்க்க முடியல. என்னத்தை கொண்டு வந்தோம், என்னத்தை கொண்டு போக, இருக்கிற வரைக்கும் கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழ்வோம். அவர் நம்மை நேசித்தாரே, நாம் பிறரை நேசிப்போம். அவருடைய அன்பின் இன்னொரு பக்கம்தான் அவரே பூமிக்கு வந்து தன்னை தந்தது. இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே நம்முடைய அன்பின் வெளிப்பாடாக பிறருக்கு எதையாவது கொடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு தீர்மானிப்போம், வெளிப்படுத்துவோம். தேவ அன்பினால் இன்னும் நிறையப்படுவோம். God bless you.